உலகக்கோப்பையின் முதல் போட்டியிலேயே உலகமகா சரித்திர சாதனை நிகழ்த்திய ஷிவம் தூபே. ஒரே இன்னிங்ஸில் முப்பது சிக்சர்களா? வாயை பிளக்கும் கிரிக்கெட் ஜாம்பவான்கள், மிரண்டு போன உலகக்கோப்பை அணிகள். அதாவது டி டுவெண்டி தொடருக்கான உலகக்கோப்பை தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே பயிற்சி ஆட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் அதில் அதிகாரப்பூர்வமற்ற பயிற்சி ஆட்டமான ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுடனான போட்டியில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி எளிதாகவே வெற்றி பெற்றிருந்தது. அதன் பிறகு பங்களாதேஷ் அணிக்கு எதிரான அதிகாரப்பூர்வ பயிற்சி போட்டியில் பங்களாதேஷ் அணியையும் எளிதாக வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இத்தகைய பயிற்சி போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இன்று இரவு அதிகாரப்பூர்வ போட்டியில் அயர்லாந்து அணியை எதிர்கொள்ள இருக்கிறது இந்திய அணி. அதாவது என்னதான் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் கடந்த ஒன்றாம் தேதியே தொடங்கி இருந்தாலும் இதுவரையிலும் வெறும் வார்ம் போட்டிகளில் மட்டுமே பங்கேற்று வந்திருந்தது இந்திய அணி. இன்று இரவுதான் டி டுவெண்டி உலகக்கோப்பையின் அதிகாரப்பூர்வ போட்டியில் அயர்லாந்து அணியை எதிர்கொள்ள இருக்கிறது இந்தியா. இந்த நிலையில்தான் இந்த போட்டிக்கு முன்பாகவே நேற்றைய தினம் அதிகாலையிலேயே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் பங்கேற்றிருந்தது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமல் பாண்டியா தலைமையில் இந்த வார்ம் அப் போட்டியில் களமிறங்கியிருந்தது இந்திய அணி. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அதன் பிறகு ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சனும் ஜெய்ஸ்வாலும் ஒரு சிறப்பான தொடக்கத்தை கொடுத்து இந்த இருவருமே ஒரே ஓவரில் அடுத்தடுத்து அவுட்டாக அந்த சமயத்தில் ரிஷப் பண்டும் சிவம் துபேவும் களத்துக்கு வந்திருந்தனர். ஆனால் அப்போது தெரியவில்லை இந்த போட்டிதான் கிரிக்கெட் வரலாற்றை மாற்றப்போகும் போட்டி என்று. ஆமாங்க, அதற்கு காரணம் அதுவரையிலும் சிறப்பாக பந்து வீசி கொண்டிருந்த அயர்லாந்து பவுலரான பேரி மெக்கார்த்தி என்ற பவுலர் போட்டியின் எட்டாவது ஓவரை வீச வர அந்த ஓவரை எதிர்கொண்டதோ நம்ம சிவம் தூபே தாங்க. மனுஷன் அந்த எட்டாவது ஓவரில் அடுத்தடுத்து ஐந்து சிக்சர்களும் கடைசி பந்தில் பவுண்டரியும் அடித்து அதிரடியை தொடங்கிய சிவம் தூபேவோ அடுத்தடுத்த ஓவர்களில் ஓவருக்கு இரண்டு அல்லது மூன்று சிக்சர்களை தொடர்ச்சியாக பறக்கவிட அதன் விளைவு நாற்பத்தி ஏழே பந்தில் இருபத்தொம்போது சிக்சர் மற்றும் நான்கு பவுண்டரியோடு மொத்தமாக இருநூத்தி ஓரு ரன்களை இவர் மட்டுமே எடுத்துவிட இதனால் இந்திய அணியின் ஸ்கோரோ முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரன்களை தொட்டுவிட்டது. எப்படி டி டுவெண்ட்டி மேட்சில் ஒரு அணி முன்னூற்றி நாற்பத்தி மூணு ரன்களை எடுப்பதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. ஏன்னா ஐம்பது ஓவர் போட்டியில் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரன் அடித்தாலே அது கிட்டத்தட்ட உலக சாதனை மாதிரி தான். அப்படி இருக்கும்போது ஒரு டி டுவெண்ட்டியில், அதுவும் உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி தொடரில் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரன்னுனா என்னத்தை சொல்ல, நமக்கு சிக்கின அடிமை அப்படி.
பின்னர் இந்த இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய அயர்லாந்து அணியை வெறும் பதினாறே ஓவரில் நூற்றி பதினைந்து ரன்களுக்கே ஆல் அவுட் ஆக்கி இருநூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில், எப்படி இருநூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான உலக சாதனை வெற்றியை பதிவு செய்திருந்தது இந்திய அணி. ஆக நேற்று ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் போன்றோர் இல்லாமலேயே இப்படின்னா இன்னைக்கு நடக்க போகிற அபிஷியலான ஆட்டத்தில் இந்த எல்லோருமே இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அயர்லாந்து அணியோட நிலைமையை நினச்சி பாருங்களேன்.